அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நல்ல தூக்கம் வேண்டுமா? நான் சொல்லக்கூடிய மூணு டிப்ஸை கடைபிடிங்க. அதிகபட்சமாக அஞ்சு நாளில் இருந்து உங்களோட தூக்கம் ஆழ்ந்த உறக்கமாக மாறும். நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒருவனுக்கு உறக்கம் சரியாக இருந்தால் அவனது உள்ளம் சரியாக இருக்கும், உள்ளம் சரியாக இருந்தால் அவனது உலகமே சரியாக இருக்கும் என்று. அதுபோல் உங்கள் உலகம் என்று சொல்லக்கூடிய உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறணும்னா உங்கள் உள்ளம் நல்லா இருக்கணும். அந்த உள்ளம் நல்லா இருக்கணும்னா உறக்கம் நல்லா இருக்கணும். நான் எழுதின நித்திர யோகக்கலை என்கின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் இந்த பதிவில் சிம்பிள் டிப்ஸாக கொடுக்குறேன், பயன்படுத்தி பாருங்கள். நம்பர் ஒன், ஒருத்தனுக்கு உடல் உழைப்பு இல்லாமல் உறக்கம் வராது. அதனால் எப்படியாவது உங்கள் உடம்புல வேர்வை வர மாதிரி ஏதோ ஒரு செயலை ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமாவது பண்ணுங்க. எல்லாரும் பிஸி தான், எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும். ஆனால் உடற்பயிற்சிக்கு நேரம் இல்லைனாவே பிரச்சனை. அப்படி உடற்பயிற்சி பண்ண முடியாதவங்களும் கூட உறங்க செல்வதற்கு முன்னாடி செல்ஃபோனை கையில் வச்சுட்டாவது இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டாவது ஒரு பத்து நிமிஷம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நடங்க, அல்லது உங்கள் ரூமில் நடங்க. பெஸ்ட்டு ஓப்பன் ஸ்பேஸில் நடக்கிறது. ஏன்னா காஸ்மிக் எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும். பத்து நிமிஷம் அப்படி நடந்துட்டு வாங்க. ரெண்டாவது, படுக்க போகிறதுக்கு முன்னாடி நடந்து வந்த உடனே ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிருங்க. தலைக்கு குளிக்க வேண்டாம், உடம்புக்கு குளிங்க. குளிக்கிறதுக்கு யோசனையாக இருக்கிறவங்க உப்பு தண்ணியால், கல்லுப்பு போட்ட தண்ணியால் உங்கள் காலை நல்லா கழுவிடுங்க. உள்ளங்காலும் உள்ளங்கையும் சுத்தமாக இருக்கிறவனுக்கு கெட்ட கனவுகள் வராது, தீமைகள் உள்ள வராது. இது ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு டிப்ஸே இதுதான். ரெண்டாவது டிப்ஸு, நீண்ட நேரம் நம்ம தூங்கணும் அப்படின்னா நம்மளோட தலகாணி ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடிய தலகாணியாக இருந்தால் தூக்கி போடுங்க. அழுக்கு தலகாணி, கிழிஞ்ச தலகாணி எல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்மளோட எண்ண அதிர்வுகள் எல்லாம் அந்த தலகாணியில் இருக்கும். படுத்தோம்னா பழைய எண்ணங்களை மீண்டும் மீண்டும் வந்து நம்மளை பயப்படுத்தி மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் தலகாணியை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றுங்க. தலகாணி உரையை வாரத்திற்கு இரண்டு நாளாவது மாற்றிவிட்டு வாருங்கள். இது ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது மிக முக்கியமான டிப்ஸு, பூண்டு இருக்குல்ல, முழு பூண்டு பல்ல உங்கள் தலகாணிக்கடியில் வச்சுட்டு தினமும் உறங்குங்கள். மூணு நாளுக்கு ஒரு முறை அந்த பூண்டு பல்ல தூக்கி போடுங்க. பூண்டு வாசம் இருக்கக்கூடிய இடத்துல துர்தேவதைகள் வராது. பூண்டு வாசக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல ஆழ்ந்த உறக்கம் இயல்பாக கிடைக்கும். நம்ம போய் நம்மளை ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் தூண்டாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் பூண்டுக்கு இருக்குது. ஸோ இந்த மூன்று டிப்ஸை நீங்கள் ஒரு அஞ்சு நாள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும், உள்ளம் தூய்மையாகும், உங்கள் உலகமும் செல்ல செழிப்பாக மாறும். ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்தக்கூடியது யார்? ஸ்லீப்புன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வரும் நவம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலைன்னு ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நான் நடத்துகிறேன். இது வாட்ஸ்அப்லேயும் ஆன்லைன்லேயும் கலந்து நடக்கும். பன்னெண்டு நாள் நடக்கும். இந்த பயிற்சியோட சிறப்பு என்னன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும், தூங்கும் பொழுது என்ன செய்யணும், தூங்கும் இடம் எப்படி இருக்கணும், தூங்குற உங்களோட கட்டலோ பாயோ அதற்கு கீழே வைக்க வேண்டிய சூட்சம பொருட்கள் என்ன, காலையில் எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டியது என்ன, காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல குடிக்க வேண்டியது என்ன, தூக்கத்தின் மூலமாக உங்களோட செல்வ செழிப்பை பெறுவது எப்படி, நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், மனபயங்கள், செல்வத்தடைகள், கடனெல்லாம் போக்கக்கூடிய மிக முக்கியமான தூங்கும் பொழுதே செய்ய வேண்டிய தியானம் என்ன என்ற பல விஷயங்களை நான் சொல்லித்தரேன். கலந்து கொள்ளும் முதல் ஐம்பது நபர்களுக்கு ஃபீஸிலிருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும், ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு என்னோட நித்திரை யோகக்கலைங்கிற ஃப்ரெஷ் புத்தகம் உங்களுக்கு அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். ஸோ உடனே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ கலந்துக்குங்க. தினமும் பத்தே பத்து நிமிஷம் நான் சொல்லித்தரக்கூடிய இமயமலை சித்தர்களின் நித்திர யோகக்கலையை நீங்கள் கற்றால் உங்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆழ்ந்த உறக்கம் கிடைத்து அழகான உள்ளம் அமைந்து செல்வ செழிப்பான உலகம் அமைய அமையட்டும். வாழ்க.